யாழ்ப்பாணம் கைதடி கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாஸ்கரன் தவமணி அவர்கள் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கைதடி கிழக்கைச் சேர்ந்த ஆறுமுகம் நாகமுத்து தம்பதிகளின் அருமை மகளும், காலம் சென்றவர்களான தையிட்டி காங்கேசன் துறையைச் சேர்ந்த கந்தையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், கந்தையா பாஸ்கரன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற பிரபாகரன், கௌரி, ஹரிஹரன், கலாஜினி ஆகியோரின் அன்பு தாயாரும், நகுலேந்திரன், பாலேஸ்வரி, செல்வகுல ஜோதிநாதன் ஆகியோரது அன்பு மாமியாரும், அகிர்தன், ஆதுஷன், அஹீபன், விதர்ஷா, அபிலாஷ் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், தாரணா அவர்களின் பாசமிகு அப்பம்மாவும், காலம் சென்றவர்களான குஞ்ஞாலி, சின்னம்மா, பொன்னையா, செல்லம்மா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் கைதடி ஊற்றல் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் பாஸ்கரன் ஒன்பது நான்கு ஏழு ஆறு மூன்று நான்கு நான்கு எட்டு ஆறு ஐந்து ஏழு, மகள் கௌரி மூன்று மூன்று ஆறு ஐந்து எட்டு ஒன்பது ஐந்து சுழியம் நான்கு ஆறு ஐந்து, மருமகன் நகுலேந்திரன் மூன்று மூன்று ஆறு சுழியம் ஒன்று இரண்டு மூன்று ஒன்று ஐந்து ஆறு ஆறு, மகள் கலாஜினி நான்கு ஒன்று ஏழு எட்டு ஆறு மூன்று ஒன்பது ஒன்பது நான்கு சுழியம் ஏழு, மருமகன் செல்வம் நான்கு ஒன்று ஏழு ஆறு நான்கு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்று ஏழு ஒன்பது, மருமகள் பாலேஸ்வரி நான்கு ஒன்று ஏழு எட்டு எட்டு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்று எட்டு ஏழு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.